தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலை நிலவரம். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பெல் பட்டனை ப்ளஸ் பண்ணுங்கள். இதில் வரும் ப்ரைஸ் லிஸ்ட்டு அனைத்தும் ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட்டில் அடங்கும். கவர்மெண்ட் வெப்சைட்லேருந்து எடுக்கப்பட்ட ப்ரைஸ் லிஸ்ட் ஆகும். பீன்ஸின் விலை ஒரு கிலோ எண்பது டு நூற்றி பத்து ரூபாய், நேற்றை விட அதிகமாக உள்ளது. தக்காளியின் விலை ஒரு கிலோ பதினெட்டு டு இருபத்தி ஐந்து ரூபாய். கேரட்டின் விலை ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். வெண்டைக்காய் முப்பது டு அறுபது, நேற்றை விட அதிகம். பீட்ரூட்டின் விலை இருபது டு முப்பத்தி ஐந்து, விலை குறைவு. சவுச்சவின் விலை இருபது டு இருபத்தி நாலு ரூபாய். பச்சை பட்டாணி அறுபது டு நூற்றி நாற்பது ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பத்து டு இருபது விற்பனை செய்யப்படுகிறது. முள்ளங்கின் விலை இருபது டு இருபத்தி ரெண்டு ரூபாய். அவரைக்காயின் விலை முப்பது டு ஐம்பது ரூபாய். முட்டைக்கோஸ் குறைந்துள்ளது, ஐந்து டு எட்டு ரூபாய். முருங்கைக்காயின் விலை ஒரு கிலோ ஐம்பது டு எண்பது ரூபாய். நூக்களின் விலை ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு முப்பது ரூபாய். கத்தரிக்காய் அதிகமாக உள்ளது, இருபது டு நாற்பது ரூபாய். சுரக்காயின் விலை பத்து டு இருபது ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். பாவற்காயின் விலை இருபது டு ஐம்பது ரூபாய். சாம்பார் சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ நாற்பது டு எழுபது ரூபாய், மாற்றம் இல்லை. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பத்து டு இருபத்தி ரெண்டு ரூபாய். வெள்ளரிக்காயின் விலை இருபது டு முப்பது ரூபாய். உருளைக்கிழங்கு பதினேழு டு இருபத்தி எட்டு ரூபாய். காலிஃப்ளவரின் விலை பதினஞ்சு பத்து டு பதினஞ்சு ரூபாய். செனக்கிழங்கு இருபது டு நாற்பது ரூபாய். இஞ்சியின் விலை நாற்பது டு ஐம்பது ரூபாய். வாழைப்பூ ஒன்றின் விலை பத்து டு பதினாறு ரூபாய். வாழைக்காய் ஒன்று நாலு டு ஒம்பது விற்பனை செய்யப்படுகிறது. கொத்தவரையின் விலை எண்பத்தி ஐந்து டு நூற்றி பத்து ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ இருபது டு முப்பத்தி ஐந்து விற்பனை செய்யப்படுகிறது. தேங்காயின் விலை சின்னது அல்லது பெரியது இருபத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பீர்க்கங்காயின் விலை முப்பது டு நாற்பத்தி ரெண்டு ரூபாய். மாங்காய் விலை கொஞ்சம் அதிகமாக உள்ளது, பத்து டு இருபது ரூபாய். எலுமிச்சம்பழம் விலை ஒரு கிலோ இருபது டு முப்பத்தி ஐந்து, விலை குறைந்துள்ளது. புதினா விலை பத்து ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ முப்பது டு ஐம்பது ரூபாய். பூண்டின் விலை நூற்றி நாற்பது டு இரநூத்தி அறுபது ரூபாய். கத்தரிக்காய் பெரியது நாற்பத்தி ஐந்து டு எழுபது ரூபாய். கொத்தமல்லி பத்து ரூபாய். சிறிய மக்காச்சோளம் முப்பத்தி ஆறு டு எழுபத்தி ரெண்டு ரூபாய். கருவேப்பிலை பத்து விற்பனை செய்யப்படுகிறது.
நெல்லிக்காய் நூற்றி அறுபது டு இரநூறு ரூபாய். செப்பக்கிழங்கின் விலை முப்பத்தி ஐந்து டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். பரங்கிக்காய் இருபத்தி எட்டு டு நாற்பத்தி நாலு ரூபாய். மரவள்ளிக்கிழங்கு இருபத்தி எட்டு டு நாற்பது ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டீயில் காலையில் வீடியோ அப்லோடு செய்யப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.